கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்கள், இன்றைக்கு நம் தியானத்துக்கு தெரிந்து கொண்டிருக்கிற தேவ வசனம் யோவான் எழுதிய சுவிசேஷ புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் வசனங்கள். இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று வந்து பார்த்தோன்னா, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்களோ நான் செய்த அற்புதத்தை கண்டு நீங்க வரவில்லை, அப்பம் புசித்து திருப்தி அடைந்து தான் இங்க வந்திருக்கிறீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அழிந்து போகிற போஜனத்துக்காக அல்ல, நித்திய ஜீவன் வரையிலும் நிலைத்து நிற்கிற அழியாத போஜனத்துக்காக என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி, அதுக்கடுத்து என்ன என்ன சொல்கிறார் என்று பார்த்தோன்னா வந்து இதை தருகிறவர் மனுஷகுமாரன், அதுக்காக அவர் முத்திரைத்திருக்கிறார், என் அதுக்காகவே வந்து பிதாவாகிய தேவன் அவரை முத்திரைத்திருக்கிறார் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இதுல முதலாவது வந்து பார்க்கும்பொழுது அந்த அழிவில்லாத அப்பம் என்னவென்று வந்து பார்த்தோன்னா வந்து இதே வசனத்துல இதே அதிகாரத்துல இது முப்பத்தி ஐந்தாம் வசனத்துல நம்ம பார்க்கும்பொழுது வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே வந்து அந்த அழிந்து போகாத அந்த போஜனமாக வந்து என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கிற அந்த போஜனமாக வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து இருக்கிறார் அன்பானவர்களே. அதுக்கடுத்து வந்து அதுக்கேற்ற கிரியை என்னவென்று வந்து பார்த்தோன்னா வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விசுவாசிப்பது தான் வந்து தேவனுக்கேற்ற கிரியை என்று என்று வந்து இதே அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல வந்து சொல்லப்பட்டிருக்குது அன்பானவர்களே. அப்ப அந்த ஜனங்கள் யார் என்று வந்து பார்த்தோன்னா வந்து இந்த அஞ்சு அப்பம் இரண்டு மீனை வைத்து ஐந்தாயிரம் பேர்களை வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து போஷித்தார் என்று வந்து பார்க்கிறோம். சோ அந்த ஜனங்கள் வந்து என்ன பண்ணுகிறார்கள் என்று வந்து பார்த்தோம்னா, ஆண்டவர் இந்த அப்பங்களை அவர் இந்த மாதிரி பண்ணத உடனே வந்து அவர் எப்படின்னா ராஜா வாக்கிலான்னு அவங்க வந்து பிளான் போடுறாங்க அந்த அங்க இருக்கிற ஜனங்கள். அதுல வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கிருந்து வந்து கப்பர்நகூம் வந்து வந்திருப்பாரு. சோ அங்க அந்த ஜனங்கள் தான் இங்க வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள் அன்பானவர்களே, நீங்க எப்படி இங்க வந்தீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு. சோ அவங்க கிட்ட இந்த வார்த்தைகளை வந்து சொல்லியிருப்பார். சோ சொல்லுகிறார் அன்பானவர்களே. அதாவது அப்போ அந்த ஜனங்களோட நோக்கம் என்னவாக இருந்தது என்று வந்து பார்த்தோம்னா வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த மலை பிரச அந்த இடத்துல வந்து பிரசங்கித்தது அல்ல, அவர் யார் என்று அல்ல அவங்களுக்கு வந்து கவலை இல்லை. அவங்களுக்கு தேவையானது அவர் நோக்கமெல்லாம் வந்து என்னவாக இருந்தது என்று வந்து பார்த்தோம்னா வந்து அந்த அப்பந்தான் அவங்களோட நோக்கமாக வந்து இருந்தது அன்பானவர்களே. ஸோ அதுக்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னப்பா, நீங்க வந்து இதுக்காக என்கிட்ட வந்து வராதீங்க, நீங்க எதுக்கு என்கிட்ட வர வரணும் என்று வந்து பார்த்தோன்னா வந்து அந்த அழிவில்லாத அப்பத்துக்கு அந்த நித்திய ஜீவனுக்காக நித்திய ஜீவன் வரைக்கும் அதுதான் இப்ப நிலைத்துன்னு இருக்குது, அதுக்காக நீங்க வந்து என்கிட்ட வாங்க அப்படின்றது சொல்றாரு. அப்போ அது யார் என்று பார்த்தா வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல என்ன எதிர்பார்க்கிறார் என்று வந்து பார்த்தோன்னா வந்து அந்த அப்பத்துக்காக வந்து அவங்க கிட்ட நீங்க என்கிட்ட வராதீங்கன்றனா அதுக்காக வந்து நம்ம வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து போகாம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேல வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாக அவர் யார், இந்த உலகத்துக்கு அவர் எதுக்காக வந்தாரு என்பதுக்காக நம்ம வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிட்ட போகணும் என்பதுதான் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து இந்த இடத்துல வந்து எதிர்பார்க்கிறாரு அன்பானவர்களே. சோ அப்ப இப்போ வந்து நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம வந்து எதுக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோக்கி வந்து போகிறவர்களாக வந்து இருக்கிறோம்? சோ அந்த ஜனங்கள் அன்றைக்கு வந்து அந்த அழிவு அந்த அழிவுள்ள அந்த அப்பத்தை தேடி போனது போல அதுக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிட்ட நம்ம வந்து போறோமா, இல்ல உண்மையாக வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேல வைத்திருக்கிற அன்பு நிமித்தமாக நம்ம வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து போறோமா?
ஸோ அதை நம்ம நம்மளே நம்ம வந்து ஆராய்ந்து பார்க்கலாம் பாருங்க. ஸோ அப்போ இந்த அழிவுள்ள அப்பனா என்ன என்னவென்று நம்ம பார்க்கலாம் பாருங்க. என்னவென்று பார்த்தோம்னா இந்த உலக காரியங்கள், பணம், காரு, பங்களா, நல்ல சாப்பாடு, லக்ஸுரியான வாழ்க்கை, இந்த உலக காரியங்கள். ஸோ இதுக்காக நம்ம வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிட்ட போறோமா, இல்ல உண்மையாகவே அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேல வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாக நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து போறோமா? ஸோ நம்மளே நம்ம வந்து ஆராய்ந்து பார்க்கலாம் அன்பானவர்களே. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.